அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பாலக்கீரையை வச்சு ஒரு அருமையான பிரியாணி ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து பச்சை மிளகா, கொஞ்சம் பட்டை, சோம்பு, இது இன் இது வந்து இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், இது வந்து பேஸ்ட்டு பண்ணி அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து லவங்கம். இப்போ இதை வந்து தனியாக அரைச்சி நம்ம வந்து பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து கடாயில் வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து வெங்காயம், பட்டை, பச்சை மிளகா, அந்த சோம்பெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வந்து வள வ வதக்குங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு வந்து நல்லா, ஏன்னா வெங்காயம் வந்து எவ்வளோ க நல்லா வந்து வதங்குதோ அவ்வளோக்கு அளவு பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணவே வேணாம். தயவுசெய்து தக்காளி ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா பாலக்கீரை வந்து நார்மலாகவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் பாலக்கீரையில் வந்து ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம வந்து இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டை வந்து அதில் சேர்த்துட்டு இப்போ வந்து அந்த கீரை இருக்கு இல்லையா, அதையும் அதுலேருந்து ஒன்றா கலந்துட்டு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், நல்லா வதக்க போகிறோம். இது வந்து நல் தண்ணி விடாமல் நல்லா வதக்கிக்கிறங்க. வதக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. இப்போ ஏன்னா அந்த கீரை வந்து கொஞ்சம் நேரம் வேகணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து என்ன செய்யுங்க, வதக்கிக்கிறங்க. இப்போ நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போ தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து கொதிக்க வைக்கலாம். லைட்டாக கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த பாலக்கீரை ஏன் வந்து நான் வந்து யூஸ் பண்ணேன் அப்படின்னா, பாலக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து கீரைனாவே பொதுவாக வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து அவங்க சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்கணும். தண்ணி கொதிக்காமல் வந்து என்ன செய் அரிசியை போடாதீங்க. லைட்டாக வந்து பொங்கட்டும். இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அதில் அரிசியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும். அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ண நம்ம. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இது உண் உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இது கூட வந்து நம்ம வந்து மீனோ இல்லை விராலோ தொக்கோ பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து அல்டிமேட்டாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து தம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து தோசைக்கல்லை வந்து கீழே வச்சு இதை வந்து மேலே தோசைக்கல் மேலே வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் நம்ம தண்ணி வந்து லைட்டாக தான் இருக்கணும். அந்த அந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து தோசைக்கல்லை வச்சு மேலே வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் தண்ணி வத்துற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து சூப்பரான வந்து கீ ரைஸ் கூட தோற்று போயிடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அல்டிமேட்டான பிரியாணி வந்து நம்மளுக்கு ரெடி. சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி அந்த ரைஸ் வந்து இருக்குன்னு, உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம நார்மல் பண்ணுற பிரியாணியை விட இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நம்ம கீரை இருக்கிற மாதிரி தெரியாது. ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye friends.